எங்க எதை பேசணுமோ அதை பேசணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற காவிரி நதிநீர் பிரிவு காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டதும் அண்ணா திமுக தீர்ப்பை பெற்றது அண்ணா திமுக அது ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை தீர்ப்பு பெற்றது அண்ணா திமுக நீட்டை நீட்டை கொண்டு வருவதற்கு புரிந்து போட்டது இதே திமுக தலைவர் முன்னாடி தான் புரிந்து ஒப்பந்தம் போட்டாங்க அதை தடுத்து நிறுத்ததையும் அம்மாவுடைய அரசு தான் இதுவரைக்கும் யாருமே வந்ததாக தெரியலையே திமுக எந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க

அவர் ஏற்கனவே இதுல இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தாரு அவர் உடல்ல சரியில்லா இருந்தது அதனால அவர் விட்டு வச்சிருந்தோம் இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் ஏன் பிரதமர் இல்லைன்னா மத்தில பாருங்க ஒரிசாவில் பிரதமர் ஏற்பாளர் இருக்கிறாரு அங்க இருக்கிற முதலமைச்சர் தெலுங்கானாவில் அப்படி இருக்காரா ஆந்திராவில் அப்படி இருக்குதா மேற்கு வங்காளத்துல அப்படி இருக்குதா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம் ஜெயிக்கல ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே இந்த ஆட்சி தொடர்ந்தா ஆண்ட நாள் கூட தமிழ்நாட்டை காப்பாற்றணும் சார் மெகா கூட்டணி அமைப்பு நீங்க இது வரைக்கும் யாருமே வந்ததாக தெரியலையே திமுக எந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க முடிவு வழியில பேச்சுவார்த்தை நடந்த முடிஞ்சாதான் உறுதி அதுலயா அதுலயே எத்தனை கட்சி இருக்குது எத்தனை கட்சி வெளியூர் பொறுத்து இருக்கு விலகி எல்லாம் ஒன்றாக இணைத்து அதிமுக எதிராக தேர்தல் நேரத்தில் வந்து கட்சியும் சிந்தி முடக்கப்படாத ஒரு தரவா கிடைக்கிறது இது எப்படி பாக்குறீங்க எப்படி முடக்குவாங்க நீங்களே சொல்லுங்க உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கொடுத்தாச்சு உயர் கொடுத்தாச்சு எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பு வந்தாச்சு தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு இனிமே போய் முடக்க முடியும் அது ஆசை நிறைவேறாது நிராசையா தான் இருக்கு

ஆதாரத்தை கொடுங்க ஒருத்திருந்து பாருங்கள் இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி முழுமையாக ஆமா இருந்து அதிமுக அதை சொல்ல மாட்டேங்குது ஒரு ஒரு இருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம் அதுல யாரும் ஒருத்திட்டு போறாங்க இல்லைங்களான்னு சொல்லி நம்ம தடுக்க முடியாது ஜனநாய ஜன நாடு யாரு வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகணும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுக அதிமுக மனநிலை பொறுத்திருக்கு அதாவது வாரிசுனா புரிஞ்சு சீட்டு கொடுக்கறதுல போயில தலைமை பொறுப்பு திமுக தலைவர் திரு கருணாநிதி இருந்தார் அதுக்கு பிறகு அந்த கட்சிக்கு யார் தலைவரே திரு ஸ்டாலின் அதுக்கு பின்னான உதயநிதி ஸ்டாலின் வரதுக்கு முயற்சி பண்றாங்க இதுதான் வாரிசு சீட்டு கொடுக்கறதுல வாரிசு கிடையாது இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்க நாளைக்கு சீட்டு கொடுக்கா விட்டுருவாங்க அது வாரிசா வராது ஆனா வாரிசுன்னு வந்தா அந்த கட்சி அவருடைய கட்சிக்கு அந்த கைக்கு போயிடுது இந்த குடும்பத்துடைய கைக்கு போயிருது ஒரு குடும்பத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை போல் சாதாரண தொண்டனும் உயர்ந்த வர முடியும் அது அண்ணா திமுக முடியும் எந்த கட்சிலும் தமிழகத்துல முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப கட்சி கருத்தை தெரிவிச்சு அப்படித்தான் சொல்லி இருக்க நல்லா படிச்சு பாருங்க திராவிட கருத்து என்னுடைய கொள்கை எப்படி இதெல்லாம் இருந்தா நாங்க ஏத்துக்கணும் சொல்லி இருக்கோம் இன்றைக்கு அப்படித்தான் சொன்னா இன்றைக்கு அப்படித்தான் சொன்னா அதன் அடிப்படையில் தான் நாங்க அந்த கருத்து கேட்கிற நிதிக்கு நிதி கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் அதைத்தான் நாங்க சொன்னோம் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா தேவையுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால் என்னென்ன கருத்துன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆகும் சார் கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை வந்து என்னைக்குமே எதிர்பார்த்து காத்து ஆனா இப்ப வந்து திமுக அதிமுக வந்து கூட்டணி தவறு போன வரைக்கும் நானும் முதலமைச்சரா இருக்கும் போது தேர்தல் அறிவிச்சுதான் வந்து சேர்ந்தாங்க புரியுதுங்களா தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்துலதான் கூட்டணி அமைச்சது இன்னும் தேர்தல அடுத்த மாசம் தான் இருக்குது இன்னும் இருபது நாளைக்கு மேல இருக்குது கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார் அதிமுக எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்க மட்டும் எதிர்பார்க்கணும் என்ன தப்பு எல்லா கட்சியும் கூட்டணி தான் அமைக்கிறாங்க எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கதே இல்லையா அதிமுக தலைமையேற்று நடத்தணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தலைமையேற்று நடத்தணும் இப்ப அதிமுக தலைமையேற்று பாருங்க ஒசா வேட்பாள இருக்கிறாரு அங்க இருக்கிற முதலமைச்சர் தெலுங்கானா இருக்கா ஆந்திராவில் அப்படி இருக்கா மேற்கு வங்காளத்துல அப்படி இருக்குதா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம் ஜெயிக்கல ஏன் இரண்டாயிரத்தி பதினாலு அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களிச்சு வெற்றி பெற செய்கிறாங்க எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்கள் அவர் தான் எஜமான அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும் ஆனா கூட்டணி வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துருது மாநிலத்திற்கு எதிராக செயல் வருகின்ற பொழுது எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்போ கூட்டணி தர்மம் வந்து நின்றுக்குது அப்போ நம்ம பாதிக்கிறோம் ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமா முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்க யாரோடையும் கூட்டணி தேசிய கட்சியோட கூட்டணி இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காளர் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு சொல்லுங்க அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏஜு வந்து எதிர்ப்பு கொடுத்திருக்காங்க அவர் தான் எதிர்ப்பு பத்திரிகையெல்லாம் வந்திருக்கு அவர் ஒரு பெரிய ஆளு இல்ல அவர் கட்சிக்கு போயிட்டு வந்தவர் ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தனும் அவர் ஏற்கனவே இதுல இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தாரு அவர் உடல்ல சரியா இருந்தது அதனால விட்டு வச்சிருக்கோம் இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கருத்து கணிப்பு எல்லாமே வந்து திமுக பாஜக ஓட்டு போடுற மக்கள் கருத்து கணிப்பு வரலையே யாரு ஓட்டு போடுவான்னு பொறுத்து இருந்து பாருங்க போனவருக்கு அப்படித்தான் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணுமே வரலீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்னாச்சு எழுபத்தஞ்சு அஞ்சு நான் கைப்பற்றணும்ல எழுபத்தஞ்சு இடங்கள்ல வந்தது இல்லை அதில் கூட்டி பாருங்க ஏழு நாடாளுமன்றம் வெற்றி பெறுது எங்களுக்கு அதாவது அதில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கணும் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி கூட்டிங்களா ஏழு நாடாளுமன்ற தொகுதி அப்போதான் வெற்றி பெறுது அப்புறம் ஈரோட்டில் ஏழாயிரத்தி நானூறு ரோட்டு தான் குறைவு சிதம்பரத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு தான் குறைவு இந்த ஆறு இந்த ஒரு பார சிதம்பரம் பாராளுமன்றம்னா ஆறு சட்டமன்றம் இருக்குது அதில் வந்து வெறும் முந்நூற்றி எண்பத்தி நாலு தான் குறைவு அதே போல நாமக்கல்ல பதினஞ்சாயிரத்தி நானூறு தான் குறைவு கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில இருபதாயிரம் தான் குறையுது வேலூர்ல இருபத்தி ஏழாயிரம் தான் குறையுது ஆக இதெல்லாம் எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற போது தேர்தல் போது ஆண்டு காலம் நாங்க ஆட்சியில் இருந்தோம் பல்வேறு விமர்சனங்களை செஞ்சாங்க ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவர்ச்சிகரமா அறிவிச்சாங்க அதை நம்பி ஓட்டு போட்டாங்க அந்த காலகட்டத்திலேயே நாங்க இவ்வளவு நாங்க ஜெயிச்சு வந்திருக்கிறோம் இந்த மூன்றாண்டு காலத்துல இந்த ஆட்சி மேல கடுமையான வெறுப்பு மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க விலைவாசி உயர்வு கரண்டு பில் உயர்வு சொத்து வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு கடை வரி உயர்வு அதே போல எல்லா வகையிலும் சட்டம் ஒழுங்கு மிக மோசமான நிலை இருக்குது இப்படிப்பட்ட நிலையை தான் நம்ம தேர்தல சந்திக்கிறோம் அதனால எங்களுடைய கூட்டணி மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறும் எதிர்கட்சி மேதாவு விவகாரத்துல ஏன் சிறப்பு தவணு இந்த தீர்மானம் கொண்டு வரல நீங்க நான் பேசுனேன் அவரை பார்க்கலைய நீனே போடுறது இல்லையே எங்கள பேசுனதை போட்டா தானே தெரியும் மக்களுக்கு நான் சட்டமன்றத்துல பேசுன குறிப்பு எடுத்து பாரு தீர்வான தீர்மானம் நான் சட்டமன்றத்துல பேசுன தீர்மானத்தை எடுத்து பாருங்க என்ன பேசியிருக்குன்னு பாருங்க மேகதாது என்ன நடந்ததுன்னு மோத பாருங்க அனத்தினி அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் இருக்கும் போது அவதூறு வழக்கு சொன்னான் நீதிமன்றம் அவதூறு வழக்கு நான் போட்டேன் இந்த ஆணை அரம்பியது இல்லு திராணிலிருந்து அந்த அரசு போடணும் நீ மேகதாது பிரச்சனை வருகின்ற போடுது அந்த மேகதாது அந்த மேகதாது பற்றி குறிப்பிடவே கூடாது இன்னைக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் அந்த ஆணையத்தோட இருபத்தி எட்டாவது கூட்டம் நினைக்கிறேன் அந்த கூட்டத்தில் வந்து என்ன அதிகாரம் அந்த அதிகாரத்துக்கு தான் இருக்கணும் மேகதாவது சப்ஜெக்டே வரக்கூடாது ஏன்னா அதனுடைய பணி என்னன்னா அங்க இருக்கிற தண்ணி வர்ற தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணீர் ரிலீஸ் பண்ற தண்ணி வெளியிடுற தண்ணி இதிலிருந்து அந்த ஆணையை பரிசீலித்து எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளவு தண்ணி எந்தெந்த மாதத்திற்கு எவ்வளவு தண்ணி ரிலீஸ் பண்ணணும் தான் அந்த ஆணையத்தினுடைய பணி அதற்கு மேலாக மேகதாது பிரச்சனையை அவர் எடுப்பது போது மிக மிக கண்டிக்கத்தக்கது இந்த அரசு கண்டிக்கத்தக்கது திமுக இருக்கும்போது கண்டிச்சோம் நாங்கள் கொண்டு வரவே கூடாது உங்களுக்கு அதிகாரம் கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போய் அவமதிப்பிலக்கு போட்டோம் இந்த அரசு என்ன செஞ்சது ஓட்டெடுப்புல கலந்துகிட்டு ஓட்டெடுப்பில் கலந்து அஞ்சு ஓட்டு அவியலுக்கு நாலு ஓட்டு நமக்கு இப்ப என்ன சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிட்டேன் இப்ப என்ன செய்ய போறாங்க இந்த அரசாங்கம்? ம். ரோஹக செயல் செஞ்சிருக்கு இந்த அரசாங்கம். ஏன் வெளிघडபு செஞ்சிருக்க வேண்டியது தானே? சரி அப்படியே உள்ள உடனே நீதிமன்றத்துக்கு மன்றத்துக்கு போவணும்ல சட்ட மன்றத்துல பேசி இருக்கறான் அதுல எடுத்து பாருங்க. அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு. அது ரொம்ப மோசமா பதில் அளிச்சார். கேளாரே. நீர் வளத்துற என்ன சொன்னாரு? ஆயோகிதனு என்ன? என்ன ஆயோகிதனு அது என்னடா சட்டபரதல சொன்னாரு இத நீக்குறேன்னுாரு. எதுக்கு நீக்கிறீங்க நான் சொன்னு பதிவு செய்யணும் சரி நீர்வளத்துறை அமைச்சர் பதிவு இதெல்லாம் இந்த அரசாங்கம் செஞ்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையும் எதை அதை பேசணும் இதனால் மேகதாது பிரச்சனை என்ன ஆனும் தெரியல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் நீர் காவிரி நதி நீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டன அண்ணா திமுக தீர்ப்பை மண்டலத்தை தீர்ப்பு பெற்றது அண்ணா திமுக நீத்தேன் நீத்தேன் கொண்டு வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது இதே திமுக தலைவர் முன்னாடி தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க அதை தடுத்து அம்மாவுடைய அரசு தான் கொண்டாந்தோம் அந்த திட்டத்தையும் கிடக்கு கோதாவரி காவிரி இணைப்பு என்னுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டோம் திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிடல அதையும் மத்திய அரசு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி துவங்கப்பட்டதுன்னு சொன்னாங்க அதையும் அப்படி கிடப்புல போட்டு திமுக ஆட்சியில எந்த ஒரு நல்ல திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வராது இந்த ஆட்சி தொடர்ந்தா ஆண்ட நாள் கூட தமிழ்நாட்டை காப்பாற்றணும்